வணக்கம் friends, welcome to Tom and Jerry cooks. இன்னைக்கு vlog தான் பார்க்க போறீங்க. இந்த vlogல நாங்க நல்லா விளையாட போறோம்.
நானும் நானும் ஊஞ்சல்.
ஊஞ்சல் ஆடுறியா? ஸ்கூலும் இல்லை, ஆன்லைன் கிளாஸும் இல்லை. ஆன்லைன் கிளாஸ்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வைப்பாங்க. அதனால ரொம்ப போரிங்காக இருந்துச்சா. அப்பதான் நாங்கள் போய் தாத்தாவை கேட்டோம். தாத்தா தான் இந்த ஊஞ்சல் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாரு. இப்போ போர் அடிக்கிறது இல்லை, நாங்கள் மட்டும் ஜாலியாக இங்கே வந்து விளையாடுவோம்.
ஹாய் ஜாய் ஜாயின் பண்ணிக்கோங்க நீங்க எங்க கூட.
அக்கா உட்காந்துக்கிறேன் இரு.
ஹாய்.
இது வந்து நாட்டத்தி மரம். நம்மளோட கோகனட் அந்த vlogலயே நம்ம இந்த மரத்தை காமிச்சிருப்போம். நீங்க அந்த vlog பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. ஊஞ்சல் வந்து அத்தி மரத்துக்கு அடியில தான் கட்டிருக்காங்க. இந்த அத்தி மரம் வந்து நாட்டு அத்தி மரம். இப்பதான் காயோட அந்த சீசன்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் கீழே ட்ரையா உளுந்து இருக்கு. இந்த அத்தி ம காயை வந்து நீங்க தேயில டிப் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஃபோர் ஃபைவ் டேஸ் இதை காய வச்சுட்டு மில்ல கொடுத்து அரைச்சி பவுடர் பண்ணி அதை மில்குள்ளார கலக்கி கூட குடிக்கலாம். அது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. அத்தியில அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகம். லட்சு திரும்ப உட்காராத. இதோ பார்த்தீங்களா, அங்க போன உடனே இப்படி ஜம்ப் பண்றேன். வா லட்சு.
நம்ம ரெண்டு பேரும் தான் பண்ணல நாளைக்கு.
ஆ வா வா. அவ்வளவுதான். அவர் சிரிக்க சிரிக்காத. ஏன் லட்சு அப்படி சிரிக்கிற? ஊஞ்சல் வந்து அத்தி மரத்துக்கு அடியில இருக்கிறதுனால வெயிலே தெரியாது. ரொம்ப குளு குளுன்னு காத்தடிச்சுட்டு தான் இருக்கு. எப்ப வேணா நம்ம வந்து விளையாண்டுக்கலாம். ஃபாஸ்டா ஓட்டணுமா உனக்கு? இப்ப நம்ம வந்து ஒரு குட்டி கண்ணுக்குட்டி தான் பார்க்க போறோம்.
நீங்க ஜோசக்கா ஒண்ணும் பண்ணாது, குட்டியில மட்டும் விளையாட்டு.
அதுக்கு தண்ணிட்டே பிடிக்கும்.
இந்த கண்ணுக்குட்டி பிறந்து ஒரு ஒன் வீக் இருக்கும். இதுக்கு நாங்கள் என்ன பேர் வச்சிருக்கோம்னா, குட்டியா இருக்கிறதுனால குட்டுன்னு ஒரு அழகான பேர் வச்சிருக்கோம்.
அது ரொம்ப பெருசா இருக்கு.
அது பெருசா இருக்கா?
ம்
அப்படிதான் இருக்கும். குட்டு
குட்டு.
இவங்க அம்மா வந்து மேய்ச்சலுக்கு போயிருக்காங்க, அதனால இவங்க தனியா இருக்காங்க. அவங்க அம்மா வந்து அங்கதான் இருக்காங்க.
நம்ம போய் பார்க்கலாமா? அப்ப நம்ம போய் இவங்களோட அம்மாவை பார்க்கலாமா? குட்டோட அம்மாவை போய் அங்க இருக்காங்க.
இந்த மாடோட பேர் வந்து நாங்க தாரான்னு வச்சிருக்கோம். ஸ்ரீரகாத வச்சது கிருஷ்ணா, லிட்டில் கிருஷ்ணா பாப்பா. அதுல வந்து ஒரு குட்டி கண்ணுக்குட்டி இருக்கு, அது பேரு தாரா தானே. அதனால ஸ்ரீரகா அதை பார்த்து இந்த மாடு பேரு தாரான்னு வச்சுட்டா. ஸ்ரீரகாக்கு வந்து நிறைய பெட் அனிமல்ஸ்லாம் பிடிக்கும். நான் எனக்கு அந்த கொஞ்சம் பயமா இருக்கும், அதனால நான் அலோ பக்கம் போக மாட்டேன். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கண்ணுக்குட்டியை தொட்டது. பயமா இருக்குல்ல?
ம் பக்கமா போய் நின்று கொடுக்குறியா?
இதா சாப்பிடு.
குட்டாரா சாப்பிடு.
கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, அதனால கொஞ்சமாக அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போனோன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை பறிச்சிட்டோம். இப்போ இதை கொண் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இலை மட்டும் உருவி வச்சிடலாம்.
நானும் வந்துடுறேன். தப்பு தாத்தா பூ வந்துருச்சு. தாத்தா பூ
இந்த பூ பேர் வந்து தாத்தா பூ. நான் சின்ன வயசுல இருக்கும்போது நானும் அம்மாவும் இது ரொம்ப ஆசையாக விளையாடுவோம்.
இங்க பாருங்க.
இது பேர் வந்து தாத்தா பூ. எனக்கு நிறைய பொறி நம்ம வீட்டுக்கு எடுத்து போய் விளையாடலாம்.
ஆ அதான் நானும் நினைச்சேன். ஆனா மம்மி விட மாட்டாங்க.
நம்ம நிறைய பொறிச்சிட்டு போகலாம். அப்பதான் ஊஞ்சல் வளரும் போது ஜாலி.
நான் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த சைடு ஒரு வாய்க்கால் இருக்கும். அம்மா வந்து அங்கே எங்களை கூட்டு போவாங்க. அப்போ வந்து இந்த பூலாம் அங்கே அதிகமாக இருக்கும். அதை வீட்டுக்கு பறிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் நல்லா ஜாலியாக விளையாடுவோம்.
எங்க அம்மா எங்க கூட நிறைய தாத்தா பூ வந்திருக்கு நம்மளுக்கு.
ரஜிமா தாத்தா பூ விளையாடலாம். இப்போ நம்ம இந்த பூ வச்சு விளையாடலாம்.
தாத்தா தாத்தா காசு கொடு,
கொடுக்க மாட்டேன். கொடுக்கலாம் என்ன பண்ணுவ?
உன் தலை சீவிடுவேன்.
எங்க சீவு பார்க்கலாம்.
சீவட்டா?
இவ எதுக்கு போயிருக்கான்னு தெரியலையே, என்ன பண்ணுவான்னு பார்ப்போம்.
உன் தலை சீவிடுவேன்.
ஐயோ, தலையை கலக்காத. அது அப்படி பண்ணக்கூடாது லஜ்ஜு. இவ புடிச்சிட்டு இப்படி சுந்தணும், வர மாட்டேங்குதே. அவ்வளோதான். அது அப்படி பிடிக்காத, இங்க பிடிச்சிட்டு இப்படி வச்சிடணும்.
ஓகே,
இது ட்ரிக். இங்க வர, இங்க இந்த எண்டை பிடிச்சிக்கோ லஜ்ஜு. பிடிச்சிட்டு அவ்வளோதான். Super super.
எங்க இருக்குவா?
ஓ.
தாத்தா தாத்தா காசு கொடு,
கொடுக்க மாட்டேன். கொடுக்கலாம் என்ன பண்ணுவ?
அவன் தலை சீவிடுவேன்.
எங்க சீவு பார்க்கலாம்.
அங்க இருக்கு லா லா லா.
லஜ்ஜு, அதை அப்படி விளையாடக்கூடாது. உட்காரு சொல்றேன். உன் தலை சீவிடுவேன்னு சொன்ன வாட்டி இங்க இந்த காம்புல நீ பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி அடிக்கணும்.
உன் மேல அடிக்கணும்.
ஆ, அவ்வளோதான் லஜ்ஜு. விளையாண்டது போதும் வா. நம்ம பொரிச்சிட்டு வந்த கருவேப்பிலையெல்லாம் பாக்ஸ்ல பொரிச்சு போட்டுடலாம்.
ம் சரிக்கா. இன்னொன்னு இருந்தா கொடுக்கா.
இதோ கீழே இருக்கு, எடுத்துக்கோ.
ம் அதுக்குள்ளார உருவி போட்டாங்க இருக்கா.
கருவேப்பிலை இது ஈஸி தானே.
ம் பத்தமா? ஆ இல்லை.
குட்டி குட்டியா இருக்கிற அந்த தலையெல்லாம் பொரிக்காத.
ஐயோ, நான் அதை பொறிச்சிட்டேன்.
சரி பரவாயில்ல விடு.
ஓகே, எது பொறிச்சாலும் கருவேப்பிலை தானே, எல்லாமே கருவேப்பிலை தான்.
அப்பா, நீ எங்க இருந்து கரெக்டா போச்சுட்டு வந்த?
அங்க இருந்தீங்க, அந்த எண்ட்ல இருந்து பெருசு.
ஓ அம்மா, கதவை சாத்திடலாம், அது எதுவும் பூச்சி போயிடும்.
இந்த மாதிரி ரொம்ப கொழுந்தா இருக்கிறதெல்லாம் ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்கும்போது நம்மளுக்கு அந்த குட்டி குட்டியாக இருக்க அந்த லீவ்ஸ்லாம் வந்து பிளாக் கலர்ல ஆகிரும். மற்ற தலையும் இது கூட சேர்ந்து வேஸ்ட் ஆகிரும். ஹாய், டாடி பாக்கு தோப்பு வந்து ஒல ஓட்டிட்டு இருக்காங்க. ஸ்ரீரஜாவும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா டிராக்டர் மேல நின்றுட்டு. நானும் நிக்கலான்னு பார்த்தேன், ஆனா டேடி தான் வெயிட் தாங்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ஸ்ரீரஜா ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கா. எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த vlog enjoy பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். பாய் பாய் பாய்.